ஹாய்ங்க, இது நேற்று எடுத்த வீடியோ. சாட்டர்டே பாப்பா ஆனுவல் டே டான்ஸில் சேர்ந்துருக்கறனால ஸ்கூல் வர சொல்லியிருந்தாங்க. அவளை அனுப்பிவிட்டு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா, கொஞ்சம் self care பண்ணலாமேன்னு சொல்லிட்டு multhani metti யும் ரோஸ் வாட்டரும் போட்டு நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டேங்க. அதுக்கப்புறம் femi ease அப்படிங்கிற instagram பேஜிலேருந்து நம்ம கொஞ்சம் ப்ராடக்ட்லாம் சென்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க இங்கே salem த்தில் தான் இருக்காங்க. இதில் வந்துட்டு என்னென்ன பொருளெல்லாம் இருக்குது அப்படின்னா முருங்கை பொடி, பூண்டு பொடி, கருவேப்பிலை பொடி, அதுக்கப்புறம் இந்த மக்ரோனி நூடுல்ஸு, அந்த ரூம் ஃப்ரெஷ்னர் செம்மையாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் multhani metti, இந்த ரோஸ் வாட்ரு எல்லாமே வந்துட்டு அவங்கள்ட்ட இருந்து தான் வந்து அனுப்பியிருந்தாங்க. நான் இந்த carrot noodles வந்துட்டு ட்ரை பண்ணோங்க அன்றைக்கி நைட்டு, செம்மையாக இருந்துச்சுங்க. அவங்களே ஒரு மசாலாவும் கொடுத்துருக்காங்க, அதை போட்டு ட்ரை பண்ணோம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவங்களோட கான்டாக்ட் நம்பரை வந்து தரேன், செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக நிறைய ப்ராடக்ட் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.